ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு 12 ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான், அந்த விரய குருவாக இருந்த அந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஜென்ம குருவாக வருகிறார். அதாவது மிதுன ராசியில் வந்துதான் குரு பகவான் அமர்கிறார். ரொம்ப விசேஷமானது. ஏன்னா மிதுன ராசிக்கு சுவாமி வந்து புதன், மிதுனம் மற்றும் கன்னிக்கு அதிபதி புதன். இந்த புதனோட வீட்டில் வந்து குரு அமர்வதனால் ஒரு சில நன்மைகள், ஒரு சில குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிதுன ராசியில குரு அமர்ந்திருக்கிறார், அதாவது ஜென்ம குருவாக வருகிறார், அதாவது தலைக்கு மேல குரு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த ரிஷப ராசியில குரு அமர்ந்திருப்பதனால அவங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள், ஒரு சில சோர்வுகள், ஒரு சில விரய செலவுகள், ஏன்னா விரய குருவாக இருந்ததுனால தேவையற்ற விரய செலவுகள், வீண் அலைச்சல்கள், வீணான போக்குவரத்து செலவுகள், அல்லது வெளிநாடு வெளியூர் போய் ஏமாறுறது, இல்லை யாருக்காவது பணம் கொடுத்து விரயமானதெல்லாம் இனிமேல் விலகி அதில் வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது கரெக்டா தப்பா, இது நல்லதா கெட்டதா, இதை செய்வதனால் அவருக்கு நன்மையா நமக்கு நன்மையா அப்படிங்கிற ஒரு தெளிவான கண்ணோட்டம், தெளிவான எண்ணங்கள் மிதுன ராசிக்கு ஏற்படும். ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள் முடிவுகள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், ரொம்ப தெளிவான முடிவாக இருக்கும். அதனால் மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப விசேஷமானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மாணவ மாணவிகளுக்கு இது வரைக்கும் விரய குருவாக இருந்ததுனால இந்த எக்ஸாம் டைங்கள்லையோ ஏதாவது ஒரு போட்டிகளில் கலந்து கொள்ளும் போதோ ஒரு பயம் ரொம்ப இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த பயமே சில சில அந்த உங்கள் மதிப்பெண்களை குறைச்சிருக்கும். ஆனால் இப்போ ஜென்ம குருவாக வந்ததுனால ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இந்த விஷயத்தில் நான் ஜெயிப்பேன், இந்த இத்தனை மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு புத்துணர்வு ஏற்படும். அதனால் மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப விசேஷமானதாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு சில வீண் அவப்பெயர்கள், திட்டுக்கள், சாபங்கள் இருந்திருக்கும். ஏன்னா விரைய குருவாக இருந்ததுனால அதெல்லாம் நீங்கி அவர்களுக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்புகளை கொடுக்கும். அதனால பெண்களுக்கு ரொம்ப விசேஷமானதாக இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்கு நுணுக்கத்தன்மை, திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரு விஷயத்தை மதிநுட்பமாக ஆராய்ச்சி செய்து செய்யக்கூடிய திறமைகள் வரும். ரொம்ப விசேஷமான தன்மை அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய விஷயங்கள் செய்வதோ, பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்புகளோ கிடைத்து அதனால் சில அனுகூலங்கள் ஏற்பட்டு வளர்ச்சியை பெறுவாங்க. மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா இருக்கு. ஆனால் குரு பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசியிலிருந்து கொண்டு குரு பகவான் 5, 7, 9 என்ற இடங்களை பார்ப்பதனால் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த குருவோட பயிற்சியில் அந்த குரு பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மிதுன ராசிக்கு 5, 7, 9 என்ற இடங்களை 5, 7, 9 என்ற ஸ்தானங்களில் குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. ஏற்கனவே வந்து மிதுன ராசிக்கு 7 மற்றும் 10க்கு அதிபதி குரு பகவான், சமசப்தம ஸ்தானாதிபதியும் ஜீவனம் தொழில் ஸ்தானாதிபதியும் குரு பகவான். அதனால் மிதுன ராசிக்கு இந்த குரு பார்வை ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்களை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம், யாராவது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியங்களுக்கான யோகங்கள் வரும். தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் சரியாகி அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் சமசப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் திருமணம் சித்திக்கும், திருமணத்துக்கான யோகங்கள் வரும், திருமணம் கைகூடும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கிறது, ஏழாம் ஸ்தானத்தை. இது ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியும் குரு பகவான் தன்னுடைய சுயஸ்தான இடத்தையே ஏழாம் பார்வையை பார்ப்பதால் திருமண தடை விலகும். குறிப்பாக வந்து ஏற்கனவே திருமணம் ஆகி சில குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவாங்க. அந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை பெறுவார்கள். ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பாக்கியஸ்தானம், இடம், வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கோ, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கோ, திருமண யோகம், இடம் வாங்கு பாக்கியம்னு சொல்ல பாக்கியஸ்தானங்கள் ஏற்படும். அதனால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், எங்களுக்கு பதவி உயர்வு வேணும், வேலையில் வந்து ப்ரொமோஷன் வேண்டியிருக்கு, அது கிடைக்க மாட்டேங்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள் தேடிக்கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக அரசாங்க வேலைகள் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு யோகமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் அரசு வேலைக்கு ஏதாவது தேர்வு எழுதணும்னா கண்டிப்பாக தேர்வு எழுதுங்க.
கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க, மென்மேலும் முன்னேற்றங்களை பெறுவீர்கள். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான யோகங்கள், நன்மைகளை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் இந்த குருவோட பார்வை நமக்கு நன்மையை தந்தாலும் நம்ம குரு வழிபாடும் செய்வது ரொம்ப நன்மையை தரும். நல்ல வாய்ப்பு கிடைத்தால் பக்கத்தில் ஏதாவது கோயில்கள் இருந்தால் அங்கே சென்று குரு வழிபாடு செய்யுங்க, மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.